பேதமை குணமுள்ள புனித என் மகளே கேளாய். சாதுவின் யாகத்தில் வந்த சிறந்ததோர் வன்னியனுக்கு
லாஸ்ட் ரெண்டு தான் இருக்கு, மிச்சம் எல்லாம் முடிஞ்சுச்சு. அவன் இவங்க கல்யாணம்
சாதுன்னா மடமுடிக்க மகிழ்ச்சியாக கொடுப்பதற்கு
இவங்க கல்யாணம் பண்ணுவாங்கல்ல, அந்த கேப்ல தான் அவங்க கட்டுறாரு.
நீ இல்லா சபை முன்பாக தேவரம் அழைத்தேன் அம்மா. ஆனால் கேளும் செல்வியே, வீர வன்னியனுக்கும் உனக்கும் திருமணம் செய்ய உன்னை அழைத்தேன் அம்மா
நெருப்புல வச்சு அங்கிருந்து பாத்தியா?
ஏமா உனக்கு உனக்கு கல்யாணமாமா?
மந்திரமாலையே.
பண்டாசாலி கூட்டின்னு வந்தனே, வந்து வரவே இல்லை.
கல்யாணம் ஏமா உனக்கு நான் கல்யாணம் பண்றேன், எனக்கு எப்ப கல்யாணம் பண்ணுவாங்க?
நீ எட்டி பாருங்க.
ஏமா உனக்கு கல்யாணம் என்னன்னு தெரியுமா? தெரியுமா? இதுவும் பிஞ்சிலே மிம்மி போன் தானே இருக்குது.
வீடியோ பாக்குறியா?
ஏமா கல்யாணம் என்ன எனக்கு தெரியாது, சொல்லி கூட.
கல்யாணம்னா
அது எப்படி மாமா?
அது அங்க கேளு.
உனக்கு தெரியுமே.
கல்யாணம் பண்ணும்போது பாத்துனே இருப்ப. கல்யாணம்
அது மட்டுமா பண்ணுவாங்க வேற எதுவும் உனக்கு
ஆளை வெளியே தான் உட்காந்து, அது பேர் வெளியே நின்னுக்குது.
ஆனால் கேளு தேவர்களே, வீரவன்னியனுக்கும் மந்திரமாலைக்கும் திருமணம் செய்ய வேண்டும்.
எங்க உட்காராங்க?
தேவர்கள் எல்லாரும் ஒன்று கூடி வாருங்கள் தேவர்களே.
அப்புறம்.
ஒரு நாலு பேர் கூப்பிடு. அதான் ஆள் இல்லையா?
அங்கங்க மெல்ல பண்ண அதெல்லாம் கட் பண்ணிக்கோ.
ஒரு பஞ்சத்தை தண்ணி ஊத்திய சாகிட்டு நம்ம ரெண்டு பேர் குடிக்கலாம்.
வா, ஏந்து வா டக்குனு. இல்ல இந்து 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 கும்பிடு.
சுக்லாம் சசி வர்ணம் சதுர்புஜம் சம சசி வர்ணமாம் சசி வர்ணமாம் பின்னாடியே ரோகிணி வர்ணமாம்.
ஏமா என்ன ஐயர் பொட்ட ஐயரா?
ஏய் பொண்டாட்டியில தானே அம்பி கிடைச்சா ஆள் இல்ல பூரா கிராக்கி முகூர்த்தம் அறுத்துக்குது அம்பி.
நீதான் கைட்டு கராக்கி
ஐயர் ஐயர் இதுல ஒண்ணுதான் வராதுக்கிறாங்க.
என்ன பண்றது, இப்ப கூட ஆள் அதிகமாகி போச்சு தம்பி. கல்யாணம் முகூர்த்தம் அதிகமாக டைட் எங்க வீட்டுக்காரர் போயிட்டாரு.
போயிட்டு ஆட்டுக்கார் போயிட்டாரு.
அதனால நான் ஆத்துல யாரும் இல்லை, அதனால மாமி வந்திருக்கேன்.
மாமி வந்திருக்கா, மாமி வந்திருக்கா.
ஆமா ஏண்டா அம்பி, பொண்டாட்டி யாரும் இல்லையா வீட்டுல?
பேச நடத்துங்க கல்யாணத்தை.
பொம்னாட்டில ஏரி வேலைக்கு போட்டாங்க ஐயரா.
சரி தண்ணி போட்டாங்களா?
மூணு மணிக்கு தான் வருவாங்க.
ஜலம் போட்டாங்க.
இல்லைன்னா அவங்க வந்த பிறகு வச்சுக்கலாமா?
ஏய் காலி ஆயிடுச்சுடா அம்பி, ஜலம் எடுத்துட்டு வா.
சாயந்தரம் மூணு மணிக்கு. நல்லா உருவு.
போன குத்துட்டு இவரு போய் அங்க நைஸ் உக்காந்துட்டாரு. வேற லெவல் அவரு.
ஏ வாமியார் கிட்ட போய் நாடகம் கட்டுறாங்க. அசால்ட்டா இங்கே சொல்லிக்கிறாரு. அவர் போய் உள்ள போனார். அரை மணி நேரம் கழிச்சு பார்த்தா இங்கே இருந்து சுத்திட்டு அவரு கட்டுறாரான்னு தெரியல. ஏ நல்ல தண்ணி, நல்ல தண்ணி பாத்து.
இன்னொரு மகன் மங்கள சூட்டினார். இன்னொரு மகன் மங்கள சூட்டினார்.
என்ன பண்றாங்க உண்மையாவே கயிறு கட்டுறாங்க. வீடு எடுக்காத பத்தியா?
ஏய் உக்கார இவன் வேற சொல்லுங்க.
மூணு சுத்து அப்படியே வரும். தேடி சுத்தியாமா?
அருந்தவா அருந்தவா புனித தேவா அமர் கூடி திருமணம் செய்து வைத்தோம் ஜெயபெற வன்னியனுக்கு. பெருமையாய் பெருமையாய் வந்தவைகள் புரிவாய் அவர்களெல்லாம் திருமணம் இல்லாமல் செல்லுமே வருவீரே. ஆனால் கேளுந்தவர்களே, வீரவன்னியனுக்கும் மந்திரமாலைக்கும் திருமணம் செய்து முடித்தோம். அனைவரும் போதனம் மறந்து விட்டு அவரவர்கள் எல்லாம் சென்று வருவீர்கள் தேவர்களே. மேலும் தேவேந்திர மகாராஜனே, நீ உன் மருமகனாகிய வீரவன்னியனும் உன் மகளாகிய மந்திரமாலையும் உன் வீட்டுக்கு அழைத்து சென்று மருவு கொடுத்து சீர்வரிசைகள் கொடுத்து ஆடை ஆவணம் எல்லாம் கொடுத்து போன கோபுரம் எல்லாம் அவர்களுக்கு வேண்டிய சீர்வரிசைகள் எல்லாம் கொடுத்து அனுப்பி வைப்பாய் தேவேந்திர மகாராஜனே.
சரி, கல்யாணம் முடிஞ்சாச்சு, குழந்தைக்கு பார்த்துட்டு போனோமே. அப்படியே ஆகட்டும் சுவாமி.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
அன்னைக்கு ஆரம்பிச்சு தான் லஞ்சம் கொடுத்தது வந்தாச்சு, இந்த வரைக்கும் தொடர்ந்து
என்ன கூட சாப்பிடுறதுக்கு ஸ்வீட் எடு. ஸ்வீட் நான் சாமி
என்ன சண்டைக்கு வர போறேன்?
போடு போடு ஓடி
தூண்டுறதுக்கு ஆசைப்பட்டு செல்லு வாங்கி போச்சு.
டக்குன்னு எனக்கு மட்டும் ஒரு பிளேட் எதனா ஒன்று எடுத்துன்னு கொடுத்துரு.
தானே வீரவன்னியர்களுக்கு திருமணம் செய்து வைத்து தேவர் அவர்களும் வாழ்த்து வரம் கொடுத்து தன் மனைவிகளை வெவ்வேறு விடுதிகள் விடுதி அடையாளமாக செய்து
என்ன திருமணம் செஞ்சானா கௌதம
ஆமா
கொடுத்து விட்டு வாழுங்காலத்தில் சந்திராபுரியில் தேவர்களாகிய
அந்த பால்சா மட்டும் போடுறேன்.
ஆமா
இல்லறத்தை கண்டு பார்க்க இது அது சமயம் வீரவன்னியன் தன் என்னுடன் நான் ஒன்றாக சம செய்ய போக மாட்டேன் என்று சொல்ல எனக்கு படைகள் வேண்டும் என்று கேட்க
என்ன ஏதோ ஓய்வு நான் கையில் வாங்குறேன். அது ஒரு வாட்டி போறேன்.
கேட்க
ஈசு பரமசிவனாக நானோ வீரவன்னியனுக்காக நான்கு பிள்ளைகளை உற்பணம் செய்ய வேண்டும்.
ஆமா.
ஐயோ, வீடியோ எடுக்கலையாடா? மத்ததையும் அழிச்சு விட்டுச்சு. சாமி அவரு வீடியோ லைவ் போயிங்குது.
அதோ வாருங்கள் எனது புத்திரர்கள் ஆகிய சேரன், சோழ, பாண்டிய, பல்லவராயர் என்னும் கிருஷ்ணவன்னியன், பிரம்மவன்னியன், ஜம்பு வன்னியன், அக்னி வன்னியனே, நீங்கள் என்றென்றும் சுகமாக வாழ்ந்திருக்க வேண்டும். அதுவும் தவிர உங்களால் உங்களுக்கு முன் வந்த வீரவன்னியனுக்கு புத்திரர் வேண்டும் என்று கேட்க உங்களை அழைத்தேன். உங்களுக்கு காந்தரிஷி குமாரத்திகள் ஆகிய சுந்தரி, சுமங்கலி, நாரணி, பூரணி என்னும் நான்கு பெண்களை திருமணம் செய்து வைத்தோம். உங்கள் குலதேவி ஆகிய காமாட்சி அம்மனை துணை கொண்டு சமுத்திரம் கடந்து வாதாபி சூரனை சம்மாரம் செய்து வந்தால் இந்த உலகத்தை ஐந்து பாகமாக அரசு புரிந்து மகுடம் தரித்து வைக்கின்றேன். தற்சமயம் இந்த நகரத்துக்கு ஜம்மு நகரம் என்று பட்டணம் சூட்டி அரசு புரிய மகுடம் தரித்து வைத்திருக்கிறேன். மைந்தர்களே, தீரமா நான் உதித்த செல்வனே
ஆஹா, அப்படி இல்லடா, இல்ல கொஞ்சம் போதும்.
சூரன் வாத அவிதன்னை துடித்திட உயிர் மடித்தே சீரிய தேவர்கள் துயரன் தீர்த்துமே வருகின்றாயே.
பழைய வச்சு இதுல போட்டுருக்கு.
ஆனால் கேளும் வீரவன்யமைந்தனே, ரத்னாபுரிக்கு அரசனாகிய வாதாபி சூரன் தேவர்களை பிடித்து இம்சை செய்து வருகின்றான். அதனால்தான் ஏகம் செய்து அந்த ஏகத்தில் ஆகுதி உடுத்து என் நெற்றி வேர்வை சிருஷ்டியால் உன் உன் வீரவன்னியனை உன்னை உற்பத்தி செய்தோம். ஆனால் நீயோ சென்று அந்த வாதாபி சூரனை சம்மாரம் செய்துவிட்டு வந்தா வருவாய். உனக்கு துணையாக நான்கு மைந்தர்களை உற்பத்தி செய்து கிருஷ்ணவன்னியன், பிரம்மவன்னியன், ஜம்பு வன்னியன், அக்னிவன்னியன் என்று நான்கு பிள்ளைகளை உற்பத்தி செய்தேன். அவர்களை படையாக கூட்டிக் கொண்டு உன் தாய் தாயாகிய காமாட்சி அம்மனை துணை கொண்டு சமுத்திரம் கடந்து வாதாபியை சம்மாரம் செய்துவிட்டு சமுத்திரம் கடந்து அப்பால் சென்று போய் காமாட்சி அம்மன் துர்க்கையாக ரூபம் கொண்டு உன்னுடன் உன் துணையாக வருவாள். அப்பொழுது வாதாபி சூரனை வென்றுவிட்டு ஜெயம் பெற்று சீக்கிரமாக வருவாய் கண்மணியே. வருவாய் நான் தருவதை வீரனே கொள்வாய்.
ஆமா ஆமா,
வீரனே வருவாய் நான் தருவதை வீரவன்யா கொள்வாய்.
போய்
இந்த கூறான அன்பு வில்ல கொடுத்திருந்தாலும் இப்போ
ஏ கடைசி வரைக்கும் வாதாபி வருது, பப்புகாசுரம் வருது,
கூறான அம்பு வில்ல கொடுத்திருந்தாலும் இப்போ
அதுதான் அதுதான்
கத்தரத்தோடு கலந்து வினாதாமா கத்தரத்தோட கலந்து வினாதாமா பாதாளந்தோ தங்கு சக்கரம் இதோ தந்து பாதாளந்தோ தங்கு சக்கரம் இதோ தந்து எதிர்த்த படையெல்லாம் யமுனாசிரா விட்டு ஜெயித்த படையெல்லாம் யமுனாசிரா விட்டு. ஆனால் கேள வீரவன்யனே, உனக்கோ கூரான அம்பு, வில், வாள், கருட அஸ்திரம், சங்கு சக்கரம் எல்லாம் கொடுத்தேன்.
அங்க வேற தருண் வேற குச்சி வச்சு நோண்டி நிக்கிறான்.
மீண்டும் தெரிவிக்கிறேன், வருத்தப்படாதே இந்திரமதிலாயுதா,
ஹலோ
வருத்தப்படாதே இந்திரமதிலாயுதா. நரசிங்கமோச்சோரா நரவாச பாதாமிதே,
கரெக்டா போய் மாட்டேங்குது.
நரசிங்கமோச்சோரா நரவாச பாதாமிதே. வீராதி வீரா உன் வில்லை சிறந்த அன்போர் என்றால், வீராதி வீரா உந்தன் வில்லை சிறந்த அன்போர் என்றால், போரான எடுத்து பிறப்பிக்க வகையிலே, போரான எடுத்து பிறப்பிக்க வகையிலே, ஒரே உனக்கு ஒரு குறையும் இல்லை. ஒரு எழுத்தறிந்து உனக்கு ஒரு குறையும் இல்லை. ஆனால் கேள்வியானது கண்மணி ஆகிய வீரவன்னியனே, நான் உங்களுக்கு வில், வேல், அம்பு எல்லா அஸ்திரங்களையும் கொடுத்து விட்டேன். பெற்றுக்கொண்டு உன் தாயாகிய பார்வதி அம்மனிடமும் மாமனாகிய மகாவிஷ்ணுவையும் குருவாகிய ஜம்பு மகாரிஷியையும் வணங்கி அவர்களிடத்தில் வரங்களை பெற்றுக் கொண்டு சீக்கிரமாக தென்கோடி சமுத்திரம் சென்று அந்த வாதாபிசூரனை ஜெயமெற்று வருவாய் கண்மணிகளே. ஆனால் கேளும் பெண்ணே பார்வதி, நீயோ இன்று முதல் காமாட்சி அம்மன் ரூபமெடுத்து வன்னியர்களுக்கு குல தேவதையாகவும் துஷ்டர்களை அடக்க ராட்சதர்களை சம்மாரம் செய்ய துர்க்கையாக உருமாறி அந்த வாதாபினுடைய ரத்னாபுரி கோட்டைக்கு சென்று அந்த வீரவன்னியனுக்கு துணையாக கொண்டு வாதாபி சூரனிய ரத்னாபுரி கோட்டத்தை தும்சம் செய்து கருவறுத்து வன்னியர்களை ஜெயம் பெற்று காத்து ரட்சித்து வந்து வன்னியர்களுக்கு பட்டாபிஷேகம் செய்து வைப்பாய் பெண்ணே.
சொல்லுங்க நாதா.
மருமகனே கோதண்டம் தன்னையே மகிழ்ச்சியாய் தந்தனே முன்னவே. மருமகனே கோதண்டம் தன்னையே மகிழ்ச்சியாய் தந்தனே முன்னவே. திருமூர்த்தி தேவர்கள் திருக்கத்தினாலுமே பெருங்களத்தில் கொல்ல தந்தனே பர்மேலோ. திருக்களத்தில் கொல்ல தந்தனே பர்காலோ. மருமகனே, இந்த கோதண்டத்தை எடுத்துக்கொண்டு போய் அந்த வாதாவை சூரர்களை சமாதானம் செய்து
அப்படியே ஆகட்டும்.
சொல்லு சொல்லு மைந்தா.
அப்பனே மகனே வாயி, அப்பனே மகனே வாயி, ஆனை பெரு சேனையோடு செப்புவேன் பூலோகத்தில் நீ செல்கின்ற வைதனிலே. துப்புள்ள துப்புள்ள பானவலத்தில் தோன்றிடும் துர்க்கை கோயில் நொய்ப்புடன் அவளை கோரி மைந்தனே நீ செல்லுவாயே. ஆனால் கேளு மைந்தனே, தென்கோடி சமுத்திரம் என் சமுத்திரம் போகும்போது வையில் துர்க்கையம்மன் கோவில் தோன்றும். அம்மனை பூஜை செய்து அதன் பிறகு செல்வாய் மைந்தனே.
அப்படியே செய்தது இவ்விதமாகத்தானே இன்று இரவு வீரவன்னியன் உற்பணம், வீரவன்னியனுக்கு திருமணமும் செய்து முடித்து இன்று இரவு வீரவன்னியனுக்கு நான்கு பிள்ளைகளை உற்பணம் செய்து அவர்களுக்கு படைகளை உருவாக்கி வீரவன்னியனை படைகளை கூட்டிக் கொண்டு வாதாபி சூரனை சம்மாரம் செய்ய செல்வதற்காக தென்கோடி சமுத்திரம் செல்கிறார்கள். அதனால் அதனால் இன்றோடு இந்த நாடகம் முடிவுற்றுள்ளது. நாளைய தினம் வீரவன்னியர்கள் படையை கூட்டிக் கொண்டு கடல்களை கடந்து கொண்டு காமாட்சி அம்மன் இறைச்சியாக மோர் கொண்டு மோர் விற்று நாரத தூது போய் வாதாபி சம்மாரம் என்னும் நாடகம் நாளைய தினம் நடக்கும்.
அனைவரும் வருக, ஆதரவு தருக. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.